எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான விசேடத்துவமிக்க ஒரு தகவலை ஓய்வூதிய நலன் பெறுவோருடன் பகிர்வதற்காக இந்த வீடியோவை முன்வைக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ தகவல் இது சம்பந்தமாக வெளியிடப்பட்டது. அதாவது இலங்கை ஓய்வூதிய திணைக்களத்தின் தரவுத்தளமானது ஹேக்கர்களால் ஹேக் செய்யப்பட்டு அதில் பாதுகாக்கப்பட்ட ஓய்வூதிய நலன் பெறுவோர் தொடர்பான தரவுகளும் தகவல்களும் திருடப்பட்டு தரவு கருப்பு சந்தையில் விற்கப்பட்ட ஒரு சம்பவம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே உங்களை அறிவுறுத்தி இருந்தோம். பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்குமாறு உங்களை அறிவுறுத்தி இருந்தோம். இவ்வாறு திருடப்பட்ட, அதாவது ஓய்வூதிய திணைக்களத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்ட 617 GB கொள்ளளவுடைய ஓய்வூதிய நலன் பெறுவோர் தொடர்பான பெருமதிமிக்க தரவுகள் வந்து ஹேக்கர்களால் ஹேக் செய்யப்பட்டு, அதாவது திருடப்பட்டு பல்வேறு மோசடிகளில் இந்த தரவுகளை பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கப்பட்ட சம்பவங்கள் காணப்படுகிறது. எனவே இலங்கை ஓய்வூதிய திணைக்களமானது இந்த விசேட அறிவித்தலை ஓய்வூதியர்களை பாதுகாப்பதற்காக வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஓய்வூதிய ஆணையாளர் சாமிந்த எட்டியாராச்சியினுடைய கையொப்பத்துடன் இந்த அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. விசேஷ தெனும் தீமா என்ற தலைப்பிட்டு அவர்கள் இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட, அதாவது நீங்கள் வங்கிகளூடாக அல்லது நிதி நிறுவனங்களூடாக கொடுக்கல் வாங்கல்களை செய்கின்ற போது உங்களுக்கு உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு வருகின்ற OTP, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்ட் என்ற அந்த இலக்கத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்ற ஒரு விசேட அறிவித்தலை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த உங்களுக்கு உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு வருகின்ற OTP இலக்கத்தை ஓய்வூதிய திணைக்களமோ அல்லது உங்களுடைய வங்கியாளர்களோ அல்லது ஏதேனும் அரசு நிறுவனங்களோ தனியார் நிறுவனங்களுக்கோ அவற்றை வழங்க வேண்டாம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பொதுவாக இந்த OTP என்ற இலக்கத்தை நாங்கள் எப்போதும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது. ஆனால் சிலர் SMS ஆக அவற்றை பகிரலாம், பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதுவும் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. எனவே இந்த ஓய்வூதிய திணைக்களமானது உங்களுக்கு வருகின்ற OTP இலக்கங்களை பிறருடன் பகிர வேண்டாம் என்ற ஒரு அறிவித்தலை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அதாவது විශ්‍රාම වැටුප් දෙපාර්තමේන්තුව හෝ වෙනත් රාජ්‍ය ආයතනයන් හෝ බැංකු වෙත, බැංකු නිලධාරීන් වෙත OTP එක මේ ලබා දීමෙන් වළකින්න என்று சொல்லி அவர்கள் அந்த அறிவித்தலை முதலாவதாக சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு ஓய்வூதிய திணைக்களத்தினால் உங்களுக்கு விசேடமாக வழங்கப்பட்டிருக்கின்ற ஏதேனும் குறியீட்டு இலக்கங்கள், அதாவது கேத்தை என்று சொல்லுகின்ற விசேட குறியீட்டு இலக்கங்கள் காணப்படுகின்ற போது அவற்றை பிறருடன் பகிர வேண்டாம் என்ற ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தொலைபேசி மூலமாக அல்லது இமெயில் மூலமாக உங்களை தொடர்பு கொண்டு ஏதேனும் அந்த ரகசிய குறியீடுகளை கோருகின்ற போது அவற்றை வழங்க வேண்டாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அத்தோடு இமெயில் மூலமாக அல்லது சமூக வலைத்தளங்கள் ஊடாக லிங்குகள் மூலமாக உங்களுக்கு வருகின்ற செய்திகளை நீங்கள் உங்களுக்கு தெரியாத நபர்கள் அனுப்புகின்ற அந்த லிங்குகளை ஓபன் செய்ய வேண்டாம் என்ற ஒரு அறிவித்தலையும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். மேலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான உயரிய சேவையை வழங்குவதற்காக இந்த ஓய்வூதிய திணைக்களமானது உங்களை பாதுகாப்பதற்காக இந்த விசேட அறிவித்தலை விடுத்திருப்பதாகவும் அவர்கள் இந்த அறிவித்தலில் கூறியிருக்கிறார்கள். அதாவது ஓய்வூதிய திணைக்களத்திலிருந்து திருடப்பட்டிருக்கின்ற அந்த தகவல்களை பயன்படுத்தி மோசடிக்காரர்கள் உங்களுடைய நிதி மற்றும் சொத்துக்களை மோசடி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றபடியினால் இந்த ஓய்வூதிய திணைக்களமானது இந்த விசேட அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த பெருமதிமிக்க இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்வதோடு நீங்கள் பாதுகாப்பான முறையில் உங்களுடைய தரவுகளையும் தகவல்களையும் வைத்துக் கொள்வதோடு விசேடமாக இந்த OTP இலக்கம் தொடர்பாக நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்வதோடு உங்களுக்கு விசேடமாக ஓய்வூதிய திணைக்களத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற ஏதேனும் குறியீட்டு இலக்கங்கள் காணப்படுமாக இருந்தால் அவற்றை நீங்கள் மிகவும் நிதானமாக அவற்றை பிறருடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஓய்வூதிய திணைக்களமே சொல்கிறது அந்த OTP இலக்கங்கள் அவர்கள் கோரினாலும் வழங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த பெருமதிமிக்க தகவலை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அவசரமாக பகிர்ந்து உதவுமாறு கேட்டுக்கொள்வதோடு மற்றும் ஒரு பெருமதியான ஒரு தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.